ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா சொற்கள் மற்றும் விளையாட்டு இணைமொழிகள் விளையாட்டு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பழக்கம் டேஸ் இலக்கம் முழக்கம் புழக்கம் வழக்கம். சரியான பதில் வழக்கம். பழக்க வழக்கம். கட்டி டேஸ் தோட்டி கட்டி தழுவி துலாவி. சரியான பதில் தழுவி. கட்டித் தழுவி. அங்கும் டேஸ் தங்கும் சங்கும் எங்கும் இங்கும். சரியான பதில் இங்கும். அங்கும் இங்கும். அரை டேஸ் குறை மறை நிறை திரை. சரியான பதில் குறை. அரை குறை. ஏச்சு டேஸ் மூச்சு பேச்சு வாச்சு அச்சு. இதுடைய பதிலை கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்க எத்தனை பேர் கண்டுபிடிச்சு சொல்றீங்கன்னு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வெற்றி டேஸ் காடை கேள்வி வீரம் தோல்வி. சரியான பதில் தோல்வி. வெற்றி தோல்வி. ஊன் டேஸ் கறக்கம் உடை உறக்கம் நடை. சரியான பதில் உறக்கம். ஊன் உறக்கம். சின்னா டேஸ் வண்ணமாக பின்னமாக மின்னலாக எண்ணமாக.
சரியான பதில் பின்னமாக. சின்ன பின்னமாக. கூட டேஸ் மாட, மாடம், குறைவு, சுட. சரியான பதில் மாட. கூட மாட. ஆதி டேஸ் தந்தம், முதல், அந்தம், இறுதி. இதுடைய பதிலை கமெண்ட்ல சொல்லுங்க. எத்தனை பேர் கண்டுபிடிச்சு சொல்றீங்கன்னு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இன்ப டேஸ் தூய்மை, துன்பம், தனிப்பு, இனிமை. சரியான பதில் துன்பம். இன்ப துன்பம். குண்டக்க டேஸ் கண்டக்க, விண்டக்க, கருகருக்க, மண்டக்க. சரியான பதில் மண்டக்க. குண்டக்க மண்டக்க. கனவா டேஸ் நனவா, மடமா, நிஜமா, மெய்யா. சரியான பதில் நனவா. கனவா நனவா. ஏழை டேஸ் வலிமை, கோழை, பாலை, வசதி. சரியான பதில் பாலை. ஏழை பாலை. சட்ட டேஸ் வட்டம், திட்டம், பட்டம், கட்டம். இதுடைய பதிலை கமெண்ட்ல சொல்லுங்க. எத்தனை பேர் கண்டுபிடிச்சு சொல்றீங்கன்னு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லது டேஸ் கெட்டது, தீயது, இல்லது, அல்லது.
சரியான பதில் கெட்டது. நல்லது கெட்டது. சுகம் டேஸ் ஏக்கம் தாக்கம் பக்கம் துக்கம். சரியான பதில் துக்கம். சுகம் துக்கம். நடை டேஸ் மடை வடை உடை தடை. சரியான பதில் உடை. நடை உடை. கொஞ்ச டேஸ் வஞ்சம் நஞ்சம் தஞ்சம் மஞ்சம். சரியான பதில் நஞ்சம். கொஞ்ச நஞ்சம். குண்டும் டேஸ் குழியும் தண்டும் கேட்டும் விழியும். இதுடைய பதிலை கமெண்ட்ல சொல்லுங்க. எத்தனை பேர் கண்டுபிடிச்சு சொல்றீங்கன்னு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வந்தவன் டேஸ் சென்றவன் போனவன் ஆண்டவன் வல்லவன். சரியான பதில் போனவன். வந்தவன் போனவன். கரடு டேஸ் மேடு கதடு வருடு முரடு. சரியான பதில் முரடு. கரடு முரடு. கொஞ்சி டேஸ் மிஞ்சி உலாவி குலாவி துலாவி. சரியான பதில் குலாவி. கொஞ்சி குலாவி. சூது டேஸ் தாது வாது சேது பாது.
சரியான பதில் வாது, சூதுவாது. அருமை டேஸ் பெருமை, சிறுமை, வறுமை, பொறுமை. இதுடைய பதிலை கமெண்ட்ல சொல்லுங்க. எத்தனை பேர் கண்டுபிடிச்சு சொல்றீங்கன்னு பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே போல இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். Bye friends, thank you.